தமிழகத்தில் மதிய உணவு திட்டம் என்பது 1925ஆம் ஆண்டு நீதி கட்சியால் கொண்டுவரப்பட்டது. ஏழை குழந்தைகளின் நலனுக்காக சென்னை மாநகராட்சியில் கொண்டுவரப்பட்ட இந்த திட்டம் பின்னர் காமராஜர் ஆட்சி காலத்தில் மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. பசியுடன் வாடும் குழந்தைகளுக்கு ஒருவேளை உணவளித்தால் பள்ளிப்பக்கம் எட்டி பார்ப்பார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தில் கல்வி வளர்ச்சியில் தீவிர கவனம் செலுத்திய அப்போதைய முதல்வர் காமராஜர் இத்திட்டத்தை விரிவுபடுத்தினார். இத்திட்டத்திற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டும் அப்போதைய அரசு பல தனியார் தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வ அமைப்புகளிடம் நிதி திரட்டி சிறப்பாக செயல்படுத்தி வந்தது. அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆர் முதலமைச்சராக பதவியேற்றதும் மதிய உணவு திட்டத்திற்கு சத்துணவு திட்டம் என பெயர் சூட்டி மாநிலம் முழுவதும் பிரபலப்படுத்தினார். அண்டை மாநிலங்களான கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களிலும் சத்துணவு திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் இத்திட்டத்திற்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டதால் டாஸ்மார்க் என்ற தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தை தொடங்கி அதன் வாயிலாக வருமானம் கிடைக்க செய்து திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி வந்தார். அதன் தொடர்ச்சியாக கருணாநிதியும் ஜெயலலிதாவும் சத்துணவு திட்டத்தை மேம்படுத்தினர். நூற்றாண்டை எட்டும் இத்திட்டத்தை தமிழக அரசு நிறுத்த உள்ளதாக திடீரென தகவல் பரவியது. அதாவது 25ற்கும் குறைவான மாணவர்களுள்ள சத்துணவு மையங்களை மூட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளதாக அதிகாரபூர்வமற்ற தகவல்கள் கூறுகின்றன. இந்த முயற்சிக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். குறைவான மாணவர்கள் பயிலும் சத்துணவு மையங்கள் மூடப்பட்டால் ஏராளமானோரின் வேலைவாய்ப்புகள் பறிக்கப்படுவதுடன் ஏழை குழந்தைகளின் கல்வி பாதிக்கப்படும் என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் அண்மையில் சமூக நலத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் 25 மாணவர்களுக்கு கீழ் பயிலும் பள்ளிகளில் சத்துணவு மையங்களை மூடும் எந்த திட்டமும் பரிசீலனையில் இல்லை எனவும், 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரையும் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்புகள் வரை தனித்தனியே இயங்கும் சத்துணவு கூடங்களை ஒரே மையமாக மாற்றவே ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் இந்த அறிவிப்பால் சத்துணவு திட்டத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் ஓரளவு நிம்மதியடைந்துள்ளனர். எது எப்படியோ கல்வித்துறை தனியார் மயமாகி வரும் சூழலில் சத்துணவு மையங்களை மூடினால் அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை குழந்தைகளின் கல்வி பாதிக்கப்படும் என்பது உண்மையே. சத்துணவு திட்டத்தை தமிழக அரசு என்றென்றும் தொடர வேண்டும் என்பதே அனைவரது விருப்பமும். RN Manikandan, செய்திப்பிரிவு, News 7 Tamil.